காவியம் பாடவா காதலே.
அகிலாண்டேஸ்வரி அக்கா, அகிலாண்டேஸ்வரி அக்கா.
யாரு
வந்து பார்த்தாதானே தெரியும், வாங்க.
நீங்களா? வாங்க வாங்க. என்ன எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கோக்கா, நல்லா இருக்கும். ஆமா, நேத்து மைனி வந்து கேட்கும் போது சரோஜாக்கு வளகாப்பு பண்ணி வீட்டுக்கு அனுப்பி வைக்க மாட்டேன்னு சொன்னீங்களாமே, அப்படியா? எதுக்கு இப்படி சொல்றிய?
ஓஹோ, இதுக்குதான் இன்னைக்கு ஆள் கூட்டிட்டு வந்திருக்காங்களா இவிய?
இங்க பாருங்க அகிலாண்டேஸ்வரி அக்கா, அப்படிலாம் பேசாதங்க. என் மைனிக்கு என்ன விட்டா வேற யாரு இருக்கா? போன் போட்டு என்கிட்ட சொல்லி வருத்தப்பட்டா வேற கேட்டுட்டு போலான்னு வந்தேன். இந்த அநியாயம் எந்த ஊர்ல நடக்கும்? வளகாப்பு பண்ணி தாய் வீட்டுக்கு பொண்ணை அனுப்பி வைக்கிறது தானே வழக்கம். நீங்க என்ன புதுசா சரோஜா இங்கே இருக்கட்டும் இருக்கட்டும் சொல்றீங்களா? இது எந்த விதத்துல நியாயம்? பெருசா மொறகிறேன்னு பேசுவியே, நீங்களும் எப்படி பேசலாமா?
ஆமா சொன்னேன், இப்ப அதுக்கு என்ன? எதுக்கு சொன்னேன்னு புரிஞ்சுக்கிடுங்க.
எதுக்கு சொன்னா என்ன? நீங்க சொன்னது தப்புதான்.
இங்க பாருங்க, நான் சொன்னதுல எந்த தப்பும் கிடையாது. நான் யோசிக்காம என்னைக்கு பேசவே மாட்டேன். அந்த வீடு மாசமா இருக்க பிள்ளை தங்குற அளவுக்கு வசதி கிடையாது. அது மட்டும் இல்லாம அவ அம்மையால அவளுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுக்கவும் முடியாது. பிரசவம் பாக்குறதுக்கும் அவங்க கிட்ட வசதி கிடையாது. எல்லாம் நாங்க தான் பார்க்கணும். அதுக்கு எதுக்கு அவ அந்த வீட்டுல போய் தங்கி கிடக்கணும்? இங்கேயே இருக்கட்டும். இவிய வேணா மவளை பார்க்காம இருக்க முடியலன்னா வந்து வந்து பாத்துக்கிடட்டும்.
இங்க பாருங்க அகிலாண்டேஸ்வரிக்கா, இந்த மாதிரி பேசாதங்க. பெத்த தாய் பிள்ளைக்கு சோறு கொடுக்காம போட்டுருவான்னு நினைக்கிறீங்களோ? வசதி இல்லாதவியெல்லாம் இந்த காலத்துல குழந்தை பெற்றுக்கிட்டு இல்லையாக்கோ? இல்ல குடிசை வீட்டுல இருக்கவியதான் குழந்தைய பெற்றுக்கிட்டே இல்லையா? உங்க பியாச்சு ஒண்ணும் சரியில்லையே.
உங்களுக்கு சரியா இருக்கோ இல்லையோ, எனக்கு எல்லாம் சரியா இருக்கிறதுனால தான் சொல்லியிருக்கேன். நாங்க வசதியா இருக்கும்போது எதுக்கு எங்க பேர பிள்ளை குடிசை வீட்டுல போய் பிறக்கணும்? எதுக்கு வசதி இல்லாத வீட்டுல போய் இருக்கணும்? அதுக்கு தான் சொன்னேன் என் மருமவ இங்கேயே இருக்கட்டும்னு.
ஏத்தே, நீங்க எங்க அம்மா இருக்க வீட்டுல தானே மாசமா இருந்து குழந்தைய பெத்தேன்னு சொன்னீங்க. நீங்க மட்டும் பெத்த எடுக்கல, நான் மட்டும் அங்க பெத்த எடுத்துக்கிட மாட்டேனோ?
அதெல்லாம் அந்த காலம்.
ஏன் இந்த காலத்துல மட்டும் என்ன பெருசா குறைஞ்சிட போகுது? நீங்க சொல்லியதுல எதுவும் சரியில்லை அகிலாண்டேஸ்வரி அக்கா. ஒழுங்கா என் மருமவள உங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பி விடுங்க. வளகாப்பு பண்ணியது எதுக்கு? தாய் வீட்டுக்கு கூட்டிட்டு போறதுக்கு தானே. உங்களுக்கு மர தெரியாதோ?
எனக்கு மரம் எல்லாம் நல்லா தெரியும். என் பேர பிள்ளை பிறக்க அளவுக்கு அவங்க வீட்டுல வசதி கிடையாது. அதுக்கு தான் சொல்லியிருக்கு.
அதெல்லாம் எல்லா வசதியும் இருக்கு, நாங்க பாத்துக்கிடுவோம். எதுவும் குறைஞ்சு போவாது, சும்மா அனுப்பி விடுங்க.
நீங்க அந்த வீட்டுல இருந்துட்டு எப்படி என் மருமகளை பாப்பீங்க? திடீர்னு ராத்திரி நேரத்துல ஒரு வயித்து வலி வந்துட்டு யார் பாப்பா?
நாங்க பாத்துக்கிட்டேன்னு சொல்லியெல்லாம் எப்படியாவது பாப்போம்.
யார் பாப்பா? என் மவனோட தான் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு ஓடணும். அதுக்காக இங்கேயே இருக்கட்டும்.
இங்க பாருங்க, நீங்களும் வந்து கூட்டிட்டு போக வேண்டாம், உங்க மவனுவல வந்து கூட்டிட்டு போக வேண்டாம், நாங்களே பாத்துக்கிடுவோம். என் மாடுன்னு வந்ததுல இருந்து என் காலை மட்டும் நாலு வாட்டி மிதிச்சிட்டியே, ஏதாவது ஒரு கேள்வி கேட்க கூடாதா?
பாயிண்ட் வரட்டும் கேக்குறேன் ஆண்டி. ஆமா, பாயிண்ட் பெரிய பாயிண்ட், பெரிய வக்கீலி வா. பாயிண்ட் வரட்டும்னு காத்துக்கிட்டு கிடக்க. இங்க பாருங்க அகிலாண்டேஸ்வரி அக்கா, வர புதன்கிழமை சரோஜாக்கு வளகாப்பு வைக்கலான்னு இருக்கோம். நீங்க எதுவும் சொல்லாம பிள்ளைய அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பி விடுங்க.
முடியவே முடியாது. வளகாப்பு வேணா என்னைக்குனாலும் வச்சுக்கிடுங்க. ஆனா சரோஜாவை நான் அனுப்பி வைக்க மாட்டேன்.
மனசார சந்தோஷமா அனுப்பி வச்சேன்னா நாங்களும் சந்தோஷமா கூட்டிட்டு போவோம். இல்லைன்னா சொல்லாம கொள்ளாம எங்க இஷ்டத்துக்கு நாங்க கூட்டிட்டு போவோம். நீங்க பாத்துக்கிட்டே இருக்க வேண்டியதா. எது வசதியோ அப்படி செய்யுங்க. நானும் குடும்பத்துக்குள்ள எந்த சண்டை சச்சரவும் வரக்கூடாதுன்னு நினைக்கேன். நீங்க இப்படி சண்டை இழுத்து விட்டு வேடிக்கை பார்த்துடாதுங்க, அப்புறம் பெரிய பிரச்சனையில போய் முடிஞ்சிடும்.
தெரியும், நீங்க வந்தாலே சண்டைக்கு தான் வருவீங்கன்னு எனக்கு தெரியும். ஏற்கனவே ஒரு சின்ன பிரச்சனைக்கு உங்க மவனை கூட்டிட்டு வந்து அடிச்சியல்ல, இப்பயே அடிக்கிறதுக்கு ஆளை கூட்டிட்டு வந்திருக்கிய வெளியே இருந்து. அது சும்மா நின்னாலும் அது பேசு பேசுன்னு வேற சொல்லிக்கிட்டு நிக்கிறிய.
எது இந்த மாடன் மங்கம்மாவை சொல்றீங்களோ? அதுவே சரியான பிள்ளை பூச்சி. என்ன பேசுறதுன்னே தெரியாம முழிச்சுக்கிட்டு நிக்குது. என் மாடன் பேச அவியதான் உன்னைய சொல்லியவல்ல. ஆண்டி பாயிண்ட் வரட்டும் பேசுறேன். பாத்தியல விளங்குமா இதெல்லாம்? வாடியான்னு கேட்ட பெரட்டாலும் வாடி வந்துட்டா, அவ்வளவுதான். நீங்க அவளெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துட்டு கதை கட்டி விடாதங்க. வர புதன்கிழமை வளகாப்பு நாங்க எங்க வீட்டு பிள்ளைய கூட்டிட்டு போவோம். யார்கிட்டயாச்சும் சொல்லணும்னா சொல்லுங்க, இல்லைன்னா நீங்க பாட்டுக்கு வீட்டுல இருங்க. நாங்க வந்து வளகாப்பு பண்ணுவோம், அப்புறம் பிள்ளைய கூட்டிட்டு போயிட்டே இருப்போம். யாரும் எங்களை எதுவும் கேட்கக்கூடாது.
இந்த வீட்டுக்குள்ள புதன்கிழமை வளகாப்பு நடந்துச்சு நான் மனுஷியா இருக்க மாட்டேன்.
நீங்க மனுஷியா இருப்பீங்களோ இல்ல மாடா இருப்பீங்களோ என்ன வேணாலும் இருந்துட்டு போங்க. எங்க வேலையை பார்த்துட்டு நாங்க பிள்ளைய கூட்டிட்டு போயிட்டே இருப்போம். அவ்வளவுதான் சொல்ல வேண்டியது சொல்லியாச்சு.
ஆனந்தி பாத்தியா?
ஏம்மா அவிதான் ஆசைப்படியாவல்ல, வளகாப்பு முடிஞ்சு கூட்டிட்டு போட்டோமா, பக்கத்துல தானே சரோ இருக்க போறா. நீ ஒன்னும் சொல்லாம இரு, எதுக்கு சண்டை?
எனக்கு இது பிடிக்கல.
என்ன இந்த அம்மா சொல்லாம கொள்ளாம ஓடுது? Nice walk. என்ன மாடனு இப்ப உனக்கு பாயிண்ட் கிடைச்சாக்கோ? வாக்கு சுவாக்குன்னுட்டு கிடக்கா. உன்னைய போய் நான் ஆள் பாத்தலன்னு கூட்டிட்டு வந்தேன் பார். என்னைய தான் சொல்லணும். சரோஜா நல்லா இருக்கியம்மா?
ஆ நல்லா இருக்கேன் தே, நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேம்மா. ஆனது நல்லா இருக்கியப்பா?
ஆ நல்லா இருக்கேன் சித்தி.
ஏத்தே இருந்து சாப்பிட்டுட்டு போங்க தே, சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
ஐயோ வேண்டாம்மா, உன் மாமியார்ட்ட சும்மா பேசினதுக்கே இப்படி குறைச்சிட்டு ஓடுது. சாப்பிட்டேன்னா அவ்வளோதான், நீ வெளியே தள்ளி கதவை சாத்தி விடும்.
இல்ல சித்தி, அது ஏதோ எங்க அம்மா கோவத்துல பேசியிருப்பா, சாப்பிட்டுட்டு போங்க.
வேண்டாம் வேண்டாம் இருக்கட்டும்பா ஆனது. புதன்கிழமை வந்து இங்கே தானே சாப்பிட போறோம். சரோஜாக்கு வளகாப்பு பண்ண வருவோம், எல்லாம் ஏற்பாடு பண்ணிருங்கப்பா. சொல்ல வேண்டிய ஆட்கள்கிட்ட எல்லாம் சொல்லிடுங்க.
ஆ சரி சித்தி, அதெல்லாம் பண்ணிடுவோம். சித்தி நீங்க வரக்குள்ள நாங்க சாப்பாடுலாம் ஏற்பாடு பண்ணி வைக்கணுமா, இல்ல நீங்க வந்த பிறகு செய்வீங்களா?
அதெல்லாம் நாங்களே வந்து பாத்துக்கிடியப்பா. நீங்க செய்யுங்க பாத்துக்கிடுங்கன்னு சொன்னா உங்க அம்மா உங்ககிட்ட சண்டைக்கு வருவாவே எதுக்கு? எல்லாத்தையும் நாங்களே பாத்துக்கிடுவோம். வேற சரோஜாமா கஷ்டப்படியாவன்னு அவைய குட்டி காட்டுவாவ. நீங்க எதுவுமே செய்யாண்ட, வளகாப்புல கலந்துக்கிட்டா போதும், நாங்க பாத்துக்கிடியோம். சரோஜா புதன்கிழமை வளகாப்புமா, சரியா? சந்தோஷமா இரு. ஆ சரி தேய், நாங்க போயிட்டு வரோம்மா, உடம்பு பாத்துக்க. சரோஜா போயிட்டு வரோம்மா. ஆ சரிம்மா.
பிரவீன், என்ன வர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமா, பார்த்தா எப்படி தெரியுது?
ம், வர்க் பண்ற மாதிரி தான் தெரியுது.
இவ எதுக்கு எப்ப பார்த்தாலும் அவங்ககிட்டே போய் பேசிட்டு இருக்கா?
ரொம்ப வர்க் பண்ணாதீங்க, அப்புறம் களைச்சு போயிருவீங்க. கொஞ்சம் அங்கங்க நடந்துட்டு டைம் பாஸ் பண்ணுங்க. இந்த ஆபீஸ்ல என்ன வேலை அதிகமா பார்த்தா டபுளா ட்ரிபிளாவா சம்பளம் தராங்க? ஒரே சம்பளம் தான். நாளைக்கு நாளை மறுநாள்னு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சுக்கலாம். போதும் போதும் வேலை பார்த்தது, எழுந்து நில்லுங்க.
என்ன நீ ஸ்கூல் ஸ்டூடெண்ட் இருந்து நில்லுங்கன்னு சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க? மேனேஜர் பார்த்தா அவ்வளவுதான், வேலை இல்லைன்னு சொல்லி வெளியே அனுப்பிடுவாரு.
அவரு கிடக்காரு மங்கூஸ் மண்டையன். சும்மா எப்ப பார்த்தாலும் வேலை பார்த்துட்டே இருந்தா போர் அடிச்சிரும் பிரவீன். நம்மளும் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா டைம் பாஸ் பண்ணணும்.
ம் சரி சரி. என்ன குதிரவால் நம்மளே பாக்குறா? ஓஹோ, இந்த பொண்ணு கூட பேசின உடனே கோவம் வருதோ மேடம்க்கு. வரட்டும் வரட்டும், என்ன கொஞ்சம் கிளறி விடுவோம். நான்சி, நீ இருக்கும்போது எனக்கு என்ன கவலை? எனக்கு வர ஒர்க்கெல்லாம் நான் உன்கிட்ட தள்ளி விட்டுறேன். நீ எனக்காக பார்க்க மாட்டியா?
பிரவீன், உங்களுக்காக ராப்பகலா முழிச்சிருந்து கூட நான் வேலை பார்ப்பேன்.
ஓ அப்படியா நான்சி? உன்ன மாதிரி ஒரு ஆளை பார்த்த பிறகுதான் எனக்கு வாழ்க்கையிலே சந்தோஷம் வந்திருக்கு.
Is it Praveen?
Ah easy.
சரி, அவளை பார்த்து எப்படி வலிஞ்சிட்டு கிடக்கா? ஆபீஸ்ல ஃபுல்லா இதான் நடக்குது போல. இவன் கேரக்டரே இப்படிதான் இருந்திருக்கு, பியாதியா இருப்பான்.
அப்புறம் பிரவீன், சூடா ஒரு கப் காபி குடிச்சிட்டு வரலாம் வரீங்களா?
நான்சி, என்ன கேட்ட?
காபி குடிக்க வரீங்களான்னு கேட்டேன்.
ஐயோ எவ்வளவு அழகா இருக்கு.
என்னது பிரவீன், நம்ம தான் இன்னும் காபி குடிக்கவே இல்லையே.
நீ கேட்டதே அவ்வளவு அழகா இருக்கு நான்சி.
அப்படியா?
ம் ஆமா நான்சி, சில திமிரு பிடிச்சதுங்களா புருஷனையே பேர் சொல்லிதான் கூப்பிட்டு தெரியுதுங்க. ஆனா நீ எவ்வளவு அழகா வாங்க போங்கன்னு பேசுற. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு Nancy. I like you.
Like you சொல்லிட்டாரே, லைக் you சொல்லிட்டாரே. இந்த உலகத்துல என்னைய பார்த்து யாரும் இதுவரைக்கும் I like you சொன்னதே இல்ல. முதல் முறையா ஒரு குரல். சந்தோஷம் தாங்க முடியலையே. ரெக்கை கட்டி பறக்கிற மாதிரிலாம் இருக்கு.
நான்சி,
ஆ, சொல்லுங்க சொல்லுங்க.
I like யூன்னு சொன்னேன்.
I like you too.
சரி தூ.
நான்சி, சில பேருக்கு வாயில கொசு போயிருச்சான்.
அப்படியா? பல்லெல்லாம் வாட்டையா இருக்கும்.
ம் இருக்கும் இருக்கும் நான்சி, எல்லாருக்கும் ஒன்ன மாதிரியே அழகான பல்வரிசா இருக்க போது.
ஆமா ஆமா ஆமா.
சரி நான்சி, நம்ம போய் காஃபி குடிச்சிட்டே பேசலாமா?
ஆ வாங்க.
நீங்க தான் காசு கொடுக்கணும்.
இதுக்கு என்ன, கொடுத்துட்டா போச்சு, வாங்க போலாம்.
சே, இவள என்ன மனுஷன், என் பின்னாடி எப்படி சுத்தினானோ அதே மாதிரி அவ பின்னாடி சுத்துறான். அப்படியே வளைஞ்சிட்டு போறா அவ பின்னாடி. அவளும் மூஞ்சியா அவ ட்ரெஸ்ஸும். சே, என் அழகுக்கு கொஞ்சமாவது வருவாளா அவ? இவளை பார்த்து இப்படி வலியுறான். சே, இவன் தானே கல்யாணத்துக்கு முன்னாடியே யாரை பார்த்தாலும் வலிவான். அந்த பிரியங்கா பார்த்து வலிவான், பச்சைக்கிளிய பார்த்து வலிவான். நான் கூட ஏதோ விளையாட்டா பேசுறான்னு நினைச்சிட்டு போய் விழுந்துட்டேன். இப்ப தானே தெரியுது இவன் யாருன்னு. இந்த ஓட்ட கருவாடு கூட எல்லாம் காப்பி குடிக்க போறான். இவன் டேஸ்ட் எல்லாம் இவ்வளவு மட்டமா இருந்திருக்கு. பின்னாடியே போய் என்ன பண்றாங்கன்னு பார்க்கணும்.
ஹலோ செல்லம்மா. சொல்லுங்க. என்ன செல்லம்மா, நீயும் புருஷனும் ஹோட்டல்ல போய் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்களோ? ஏதோ வாயில வச்சிட்டு இருக்க மாதிரி பேசுற. நானே புருஷன் அடிச்சடியில வாய் வீங்கவே பேசிட்டு இருக்கேன். இந்த மாமலை வேற சாப்பிட்டுட்டு இருக்கியோ தின்னுட்டு இருக்கியான்னு காமெடி பண்ணுது. சத்தியக்கா, எதுக்குக்கா பான் போட்டிருக்கிய? செல்லம்மா, நம்ம கொடுத்த பரோட்டாவை தின்னு அந்த நெட்டச்சிக்கு ஒண்ணுமே ஆகலையா? அவன் எனக்கு போன் போட்டு எந்த ஹோட்டல்ல வாங்கினிய சித்தி, ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொன்னான். எனக்கு இதுல ஒரு சந்தேகம் செல்லம்மா. என்னதுக்கா நல்லா இருக்கா இல்லையா நீங்களும் போய் தின்னு பார்க்க போறீங்களோ? இல்ல செல்லம்மா, அவ மாசமா இல்லைன்னு எனக்கு தோணுது. எல்லார்கிட்டயும் நடிச்சிட்டு இருக்கா. ஏன்னா நம்ம கலந்து கொடுத்த அந்த பவர்ஃபுல்லான மாத்திரையே வேலை செய்யலைன்னா என்ன அர்த்தம்? அவ மாசமா இல்ல, நடிக்கிறா செல்லம்மா. நீ உடனே கிளம்பி வா, இந்த உண்மையை எல்லார்கிட்டயும் போய் சொல்லுவோம். அவளை கையும் களவுமா மாட்டி விட்டுருவோம் செல்லம்மா. ஏக்கா, இது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்க கூடாது, புருஷன்டையாவது அடி வாங்காம இருந்திருப்பேன். மனுஷன் அடியில பிச்சுட்டா இருக்கா. என்னது உன் புருஷன் உன்னை அடிச்சுட்டாரே, எதுக்கு செல்லம்மா? ஆசைக்கு அந்த பியாடியில போய் என் புருஷனுக்கு பான் போட்டு சொல்லிட்டாக்கா பரோட்டா வாங்கி தந்தா வச்சுட்டேன்னு. அந்த மனுஷன் போட்டு நீ குமுறு குமுறுன்னு குமிரிட்டாவுக்கா. இன்னைக்கு என்னால எங்கேயும் வர முடியாதுக்கா, நம்ம என்ன நாளைக்கு போவோம். அப்படியே செல்லம்மா, அந்த மாதிரி வேலையை பார்த்தா அவள் சும்மா விட்டுறக்கூடாது செல்லம்மா. மைனிக்கிட்ட எப்படியாவது மாட்டி விட்டுறணும்.